திரு புரட்சி கவிதாசன், தமிழ்நாட்டு மக்களின் உணர்வு இருமொழி கொள்கை தான். அதை மீறி மும்மொழி கொள்கையே நீங்க ஏத்துக்கங்க, மறைமுகமாக ஹிந்தியை திணிக்கக்கூடிய செயல்பாடுகளில் மத்திய அரசு ஈடுபடுகிறது, உண்மையிலேயே மொழியை வைத்து அரசியல் செய்வது மத்திய பாஜக அரசு தான் சொல்றாங்க, அப்படித்தானா?
இல்ல, மொழியை வைத்து அரசியல் செய்வது திமுகவினுடைய தோற்றுவாய்.
ம்
நீ மொழி போராட்டம் மாத்திரம் தமிழ்நாட்டிலே எழாவிட்டால் திமுக என்கிற இயக்கமே எழுந்திருக்காது.
ம் ம்
அதுதான் நீங்க வரலாற்றை வாசித்து பார்த்தா நன்கு தெரியும்.
ம்
அதனால மொழியை வைத்து இன உணர்வை வைத்து பிழைப்பு நடத்துகிற கட்சி திமுக.
சார் பிழைப்புல அதாவது அப்படி
கொஞ்ச காலம் வரைக்கும் நீங்க இல்ல
சரி சரி
பார்த்தா பிற்போக்குவாதத்தையும் மதத்தையும் வச்சு பிழைக்கிறவங்க வந்து
நீங்க இடையில பேசாதீங்க. இல்ல
சரி
பாஜக
இடையில
சரி
RSS சொல்லலாமா?
பேசுனீங்கன்னா இதான்
சரி, இருங்க இருங்க இருங்க
ஏங்க
நான்
இருங்க இருங்க பாலா
மதம் இருங்களேன், நான்
தேவையில்லாத வேலைங்க. அவரை
பாலா பாலா இருங்க இருங்க பாலா.
திரும்ப சொல்றேன், மதத்தை வைத்து பிற்போக்குத்தனத்தை
வந்து கம்மியா பேசுறீங்க, கொஞ்சம் மதிக்க சொல்லுங்க,
சரி
வைத்து பிழைப்பு நடத்துறதை விட எந்த அளவுக்கு மொழியை வச்சு பண்றது தப்பே கிடையாதுன்னு நான்
மதிக்க சொல்லுங்க. நீங்க மதிங்க. நீங்க உங்க சுயமரியாதை பத்தி எல்லாம்
சரி,
சொல்றேன்.
பேசுவீங்க, சுயமரியாதை பத்தி பேசுவீங்க, தன்மானத்தை பத்தி பேசுவீங்க, அவையடக்கத்தை பத்தி பேசுவீங்க, நாகரிகத்தை பத்தி பேசுவீங்க.
ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்தவங்க பேசுகிற மட்டும் குறுக்கீடு செய்வீங்க.
ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பேசுங்க, நான் கேட்டுட்டே இருந்தேன்.
ஓகே, சொல்லுங்க.
நான்
ஆனா தயவு செய்து கொஞ்சம் அடக்கி
சரி,
நியாயமா பேசினேன், நான் பாயிண்டோட பேசினேன்ல.
வாசிங்க.
ம் ம்
இல்ல, நானும் பாயிண்ட் தாங்க பேசுறேன், பாயிண்ட் இல்லாம
பாயிண்ட் வந்து பிழைப்புவாதம்
இருங்க இருங்க
பேசுறேன்னா
நடத்துறதுன்றதா?
இருங்க இருங்க பாலா, இருங்க. சொல்லுங்க.
அதான் நான் சொல்றேன்.
ம்
நீங்க பேசுங்க சார், உங்க டயத்துல பேசுங்க.
ம்
அதனால உறங்குபவனை எழுப்பி விடலாம், உறங்குவது போல நடிப்பவனை ஒருபோது எழுப்ப முடியாது.
ம் ம்
இங்க திமுகவுக்கு இருக்கிற மொழி கொள்கை என்பது, அதாவது அண்ணாவே அந்த மொழி கொள்கையிலிருந்து, அண்ணாவின் மொழி கொள்கையிலிருந்து இவங்க முரண்படுறாங்க.
ம் ம்
அதாவது இன்றைக்கு காலை, இன்றைய தினம் எங்களுடைய கட்சி தலைவர், இளம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
அது எல்லாரும் என்ன அப்பான்னு சொல்றாங்க, அதனால நான் மெய்மறந்து போறேன் அப்படிங்கிற மாதிரி வீடியோ இல்லை.
ம் ம்
நான் ஒரு பொறுப்பு மிக்க தமிழ் குடிமகனாக, இங்க இருக்கிற பெற்றோர்களின் பிரதிநிதியாக, இங்க இருக்கிற பிள்ளைகளின் பிரதிநிதியாக, இங்க இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ், IAS IPS ஆஸ்பிரண்டா, அது மாதிரி தொழில் வல்லுநர்களா, இவர்களுடைய பிரதிநிதியாக என்ன கஷ்ட நஷ்டம் என்பதை சிறந்த புத்தகமாக இன்றைக்கு ஒரு வீடியோ
ம் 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 ம்
இல்ல இல்ல அவரு
என்னன்னு
வெளியிட்டிருக்காங்க எங்க அண்ணாமலை.
இல்ல இல்ல அவர் என்ன
சொல்லுங்க, அது வீடியோ என்னன்னு சொல்லுங்க.
இல்ல அந்த தயவு செய்து
சொல்ல வர்றார், நான் என்ன கேட்கிறேன் சார், சார் இருங்க
சரி, இருங்க
இல்ல
இருங்களேன், நீங்க
இருங்க பாலா,
நீங்க
பேசணும்ல.
பேசும்போது குறுக்கிட்டீங்கன்னா இதாகாது.
எதுக்கு சார், நீங்க தயவு செய்து குறுக்க
இருங்க, அவர் முடிச்சதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, உங்க
இல்ல இல்ல பேசுறது வந்து
வராதீங்க சார்.
ஆட்சேபனையை சொல்லிருங்க.
அபத்தமா பேசக்கூடாதுல்ல.
சரி, ரைட் ரைட், இருங்க இருங்க இருங்க,
அப்பான்னு வீடியோ வெளியிட்டாங்கன்னா
நீங்க பேசுறீங்கன்னா நான் மியூட் பண்ணணும்
ரைட்டு, இருங்க.
அண்ணாமலை யாரோட பிரதிநிதி?
சரி, ஓகே.
சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காரா?
சார்.
ம்
இல்ல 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 என்னங்க
நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்காரா? எங்க தலைவர் முதலமைச்சருங்க,
சரி,
பேசிட்டு கொஞ்சம் அவர் அமைதியா
தமிழ்நாட்டோட பிரதிநிதி,
ரைட்,
இருக்க சொல்லுங்க சார்.
சரியா?
சார் அவர் அமைதியா இருக்க சொல்லுங்க சார்.
சரி, இருங்க இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க புரட்சி கவிதாசன் சொல்லுங்க.
இல்ல, எம்எல்ஏ தான் மக்களுடைய பிரதிநிதியா?
ஆமா,
எம்பி தான் மக்களுடைய
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
மக்களுடைய பிரதிநிதி
பிரதிநிதியா? பெரியார்
சரி, இருங்க இருங்க பாலா, இருங்க இருங்க
எம்எல்ஏ தான், எம்பி தான் மக்களுடைய பிரதிநிதி.
வந்து எம்எல்ஏ எம்பி ஆகலாம்,
அந்த அடிப்படை கூட
பாலா,
அதனால பெரியார்
தெரியாம நீங்க எப்படி வந்து இங்க
இருங்க இருங்க, அவர்
வந்து பிரதிநிதி
விவாதத்துக்கு
முடிச்சதுக்கு அப்புறம்
ஆகலாம்.
வர்றீங்க?
ஏங்க உங்க சித்தாந்த தந்தை பெரியார் எம்எல்ஏ எம்பி ஆகலாம், அதனால அவங்க தமிழ் மக்களுடைய பிரதிநிதி இல்ல, திராவிட மக்களுடைய இல்ல.
ஆட்சேபனையை சொல்லுங்க, இருங்க.
என்னங்க லாஜிக்கு?
ம்
தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
ம். சரி,
உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா
நீங்க பேசுங்க, நீங்க முதல்ல நியாயமா
சொல்லுங்க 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 புரட்சி
தப்பு
பேசுங்க,
கவிதாசன்.
பண்ணிக்குவீங்க.
பாயிண்ட் வரட்டும்.
இருங்க இருங்க பாலா, இருங்க பாலா, இருங்க, சொல்லுங்க.
அதனால அதாவது இப்ப அண்ணாமலை அவர்கள் அதுல கேட்டுக்க, ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டுக்க, திமுகவுடைய முதலமைச்சர் தொடங்கி கவுன்சிலர் வரைக்கும், வட்டச்செயலாளர் வரைக்கும் நீங்க எத்தனை பேருடைய வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்குது, எத்தனை பேருடைய வீட்டு பிள்ளைகள் மூன்று மொழி கல்வி திட்டத்துல படிக்குது.
ம் ம் ம்
உதாரணமா நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சருடைய பிள்ளை பிரெஞ்சு படிக்கிறங்கிற பேட்டியை இன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
ம்
அதனால உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயம் என்று பிரித்து பார்ப்பது பேதமை.
ம்
அதுதான் திமுக செய்கிற சில்லறைத்தனமான மொழி அரசியல்.
ம் ம். இல்ல இல்ல, இந்த வார்த்தையெல்லாம்
இல்ல இல்ல இங்க இங்க
அதனால தயவு செய்து
வேண்டாங்க.
பாருங்க, அதாவது மகேஷ் அண்ணன் பையன் பிரெஞ்சு படிக்கிறாப்லன்னா
இல்ல புரட்சி கவிதாசன், நீங்க ஆட்சேபனை தெரிவிங்க, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வேண்டாங்க.
இல்ல இல்ல அவர்கள் இல்ல இல்ல நீங்க
இன்னைக்கு நாங்க என்ன சொல்றோம், நாங்க ஜெர்மன் படிப்போம், ஸ்பானிஷ் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், ஜப்பானீஸ் படிப்போம், கொரியன் படிப்போம்.
சரி, இல்ல புரட்சி கவிதாசன், இதை ரெண்டா பிரிச்சுக்கலாம்.
எங்களுக்கு
நான்
இல்ல பாலா
தேவை இருக்கும்
பேசணுமா வேணாமா?
பாலா
போது நிச்சயம் படிப்போம்.
சார் நான்
பாலா இருங்க,
நீங்க
பேசணுமா வேணாமா?
பாலா
சொல்ற ஹிந்தி எங்களுக்கு தேவை கிடையாது.
சார் நான் பேசணுமா வேணாமா?
இருங்க, பாலா நான் பேசுறேன், நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க, இருங்க. இல்ல புரட்சி கவிதாசன்,
நான் பேசணுமா வேணாமா?
இல்ல இல்ல, அவர் சில்லறத்தனன்னு எப்படி அதை பேசலாம்?
சரி பேசுங்க பேசுங்க. இல்ல வெயிட் பண்ணுங்க, நான் ஆட்சேபிக்கிறேன்.
இல்ல யாரு நெறியாளர்னு தெரியலையே.
அந்த வார்த்தையை இந்த அரங்கு ஏற்றுக்கொள்ளாது. நீங்க நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடியவர் தான், அதை தவிர்த்திடலாம்.
ரொம்ப நாகரிகமான வார்த்தை தான் பயன்படுத்த, நாகரிகமே இல்லாம வருவாரு.
இல்ல நான் என்ன சொல்றேன் புரட்சி கவிதாசன், ரெண்டா பிரிச்சுக்கலாம், ரெண்டா பிரிப்போம். இப்ப திமுக செய்யக்கூடிய இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துறோம்னு சொல்றீங்க, அது தனியா வச்சிருங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை தேவையா இல்லையா? இங்க இந்தியை திணிப்பதற்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுது மத்திய அரசு, பாஜக தலைவர்கள்? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இந்த தலைப்பே தவறுங்க. இந்தியை திணிப்பது அப்படிங்கிற அம்சமே அதுல இல்ல.
வேற என்ன இருக்கு?
அதாவது மூன்று மொழி கொள்கை அப்படிங்கிறது காங்கிரஸ் உடைய கொள்கை, சுதந்திர இந்தியாவுடைய கொள்கை, அம்பேத்கருடைய கொள்கை.
ம் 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 ம்
நேரு பிரதமராக இருக்கும் பொழுது மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது தொடர்பான ஆணையம் அமைக்கப்படுகிறது.
ம் ம்
அப்ப மொழி வழி மாநிலங்கள் பிரித்தால் இந்தியா என்கிற ஒன்றியம் இருக்காது அப்படின்னு அபய குரல் எழுப்புறது அம்பேத்கர் எழுப்புறாரு.
ம்
அதனால கட்டாயமா இந்தியை படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்கிறாரு.
ம்
எல்லாத்துக்கும் கோட் பண்ற அம்பேத்கர் இந்த நேரத்துல கோட் பண்ண மறுக்கிறாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், கடைசியா லால் பகதூர் சாஸ்திரி ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார், தமிழர்கள் விரும்புகிற வரைக்கும் இருமொழி கொள்கை தொடரும் அப்படின்னு.
ம் ம். சரி
இதை நீட்டிப்பதா நிறுத்துவதா என்பதை தமிழர்களுடைய பிரதிநிதி திமுகவா, தமிழர்களுடைய பிரதிநிதி அதிமுகவா?
சரிங்க, நான் தான் சொல்லிட்டேன். இல்ல அதை ரெண்டா பிரிச்சிருவோம்.
இல்லை பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி வந்து
நீங்க திமுக மீதான விமர்சனத்தை நீங்க வச்சுட்டீங்க, நான் அந்த கேள்வி அவர்ட்டையும் கேட்கிறேன். திமுக தலைவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல இந்தி இல்லாம இருக்கா, அது நான் கேட்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன உங்ககிட்ட கேட்கிறேன்னா, இப்ப தமிழ்நாட்டில் ஹிந்தி வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கிளர்ந்தெழுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், இல்லை வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தில் நாங்கள் பின்தங்கி போயிட்டோன்ற மக்கள் உணர்வோட கொந்தளிச்சு எழுந்து ஏதாவது ஒன்று நடந்திருக்கா?
சார், நான் 52 லட்சம் பேர் அரசு பள்ளி மாணவர்கள், 56 லட்சம் பேர் அரசு பள்ளி அல்லாத தனியார் பள்ளி மாணவர்கள், 4 லட்சம் மாணவர்கள் கூடுதலா அரசு பள்ளி அல்லாத மாணவர்கள்.
ம் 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 ம்
இந்த 56 லட்சம் பேரு ஏதோ ஒரு மூன்றாவது மொழியை படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் நான் என்ன கேட்கிறேன், இல்லை நான் சிம்பிளாவே கேட்கிறேன், அடுத்த நிலைக்கு போயிடுவோமே.
இதுதான் புள்ளி விவரம்.
இப்ப தமிழ்நாடு இந்தியை படிக்காததுனால இழந்த ஏதாவது ஒரு முக்கியமான 3 விஷயம்னா என்னென்ன சொல்லுவீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, நாங்க அந்த வாதத்துக்கே வரலங்க. அந்த வாதமே தவறு.
இல்ல அதுதான் வாதம் இன்னைக்கு. சொல்லுங்க, தமிழ்நாடு வளர்ச்சியில் பின்தங்கி போகுதுன்னு சொல்றீங்கல்ல, இந்தி தெரியாம கும்மிடி பூண்டி தாண்டுனா இந்தி தெரியணும்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு கேட்கிறேன்.
இல்ல இல்ல, இந்தியை படித்தா இல்ல சார், இல்ல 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 சார், இல்ல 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 சார், அந்த வாதத்தை பிஜேபி முன்வைக்கவில்லை. இந்தி படித்தால் IAS ஆயிடலாம், இந்தி படிச்சா IPS ஆயிடலாம், இந்தி படிச்சா விஞ்ஞானி ஆயிடலாம்னு அவங்க சொல்லவே இல்லை.
கும்மிடி பூண்டி தாண்டுனா இந்தி தெரியாம ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு உங்க கட்சி தலைவர் அண்ணாமலை தாங்க நேத்து சொன்னாரு, அதனால கேட்கிறேன் நானு.
என்ன இல்லைங்க, அப்படி சொல்லல.
வேற என்ன சொன்னாரு?
அதாவது இந்தி, அதாவது இப்ப நாடாளுமன்றத்துல போய் நீங்க பேசுறீங்க, பாராளுமன்றத்துல போய் பேசுறீங்க, இப்ப டிரான்ஸ்பிரிட்டர் வந்துருச்சு, அதுக்கு தமிழ்ல பேசலாம்.
ம் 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 ம்
ஆனா அதுக்கு முன்னாடி இந்தி தெரியாதனால ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருந்தது.
அதுக்கு அந்த 40 பேர் ஹிந்தி படிச்சா போதும்ல, தமிழ்நாட்டுல இருக்க 6.5 கோடி பேர் ஹிந்தி படிக்கணுமா?
அது மாத்திரம் இல்லாம இல்லங்க, நேஷனல் இன்டெகிரிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
ம்
இந்தியாவுக்கு தேசிய மொழின்னு ஒண்ணு தேவைப்படுதுங்க.
ஆ
51 கோடி பேர் இந்தி மொழியை பேசுறாங்க, வேற எந்த மொழியும் அது மாதிரி இல்லைங்க.
ம் ம்
இந்தியாவை
ஏன் இல்ல
சரி,
ஒருங்கிணைப்பதற்கு
தமிழ் மட்டும் இல்லையா?
தமிழ்நாட்டை விட்டுருவோங்க. இல்ல நான் என்ன சொல்றேன்,
பிராந்தியவாதத்திலிருந்து தேசியவாதத்தை கொண்டு வருவதற்கு
தமிழ் மொழியும் அது போல இல்லையா?
இல்ல புரட்சி கவிதாசன் ஹிந்தி இல்ல இருங்க, ஒன்னே ஒன்னு சொல்லிருங்க எனக்கு.
ஒரு குறைந்தபட்சம் நீங்க, அதாவது கடந்த ஆண்டு
புரட்சி கவிதாசன், ஹிந்தி தெரிஞ்சதுனால இல்ல ஹிந்தியை பின்பற்றியதால அடைந்த 3 முக்கியமான நன்மைகள் சில மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், இந்த மாநிலங்கள்லாம் ஹிந்தியை தெரிஞ்சு இல்ல பயிற்றுவிப்பதால் அடைந்த 3 பெரிய நன்மைகள் என்ன சொல்லுங்க?
இந்தி தெரிவதனால அவங்க டெல்லி அரசியலை சிறப்பாக செய்யப்படுகிறது.
ஆ
நீங்க டெல்லிக்காரர்களுக்கு
ஏன் தமிழ்நாட்டில இருந்து செய்யலையா? கேரளால இருந்து செய்யலையா? மகாராஷ்டிரால இருந்து செய்யலையா?
இல்ல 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 அதுதான் நீங்க சொல்றீங்களே சார்.
மேற்கு வங்கத்துல இருந்து செய்யலையா? பஞ்சாப்ல இருந்து செய்யலையா?
சார் இல்ல இல்ல சார், நீங்க அதாவது அடிக்கடி
ஆ
டெல்லி அரசியல்னா என்ன சார்?
இருங்க இருங்க.
நம்ம நம்ம கனிமொழி அவர்கள் சட்டம் நாடாளுமன்றத்தில் பேசினாங்க.
ஆ ம் ம் ம்
என்ன பேசினாங்க? எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி பேசினாங்க.
ம்
தயாநிதி மாறன் பேசியிருக்காரு, ஆராஜா பேசியிருக்காரு.
ம் ம்
அது ஹிந்தி தெரியாது என்கிற தடைகள் இருக்குங்கிற சார்.
ம்
உலகம் வளர்ந்துகிட்டு இருக்கு சார், தேவையே கண்டுபிடிப்பதற்கு தாய்.
உலக வளர்ந்தா ஆங்கிலம் தாங்க படிக்கணும், ஏன் ஹிந்தி படிக்கணும்?
அதனால நீங்க கத்துக்கிறது என்னங்கிற சார்.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல புரட்சி கவிதாசன், இல்ல இது வடிவேலு ஒரு படத்துல நகைச்சுவையா சொல்ற மாதிரி தமிழ்நாட்டை தூக்கி டெல்லி பக்கத்துல வச்சுட்டோம்னா நமக்கு எல்லா அதிகாரமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை எல்லாரும் நம்ம ரசிச்சு சிரிச்சோம். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிராதா நீங்க சொல்றது? சொல்லுங்க.
ஏங்க நான் கேட்கிறேன், அதாவது உலகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு குடும்பம் ஆயிருச்சு.
ம்
ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக உலகம் சுருங்கி போயிருக்கிறது.
தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும் யார் கேட்டாலும் அதே கேள்வி, இதே பதில் தான்.
இந்த நேரத்துல ஒரு இன்னொரு மொழியை, அதுவும் இந்த தேசத்தின் மொழியை, இந்த தேசத்துல 51 விழுக்காடு பேசக்கூடிய மொழியை, 51 கோடி பேர் பேசக்கூடிய மொழியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்க சார்?
ம் ம் சார், உலகம் வளர்ந்துகிட்டு இருக்குன்னா நான் ஆங்கிலம் படிக்கணுமா ஹிந்தி படிக்கணுமா சார்?
ஆங்கிலம் உலகத்தின் general சார்.
ஆ
ஆங்கில மொழி உலகம் முழுவதும் தேவைப்படும் சார்.
ஹிந்தி
ஹிந்தி
ஆங்கிலம் இந்தியாவில் தேவைப்படாது சார்.
ஏன் தேவைப்படாது?
நீங்க மகாராஷ்டிராவில போய் ஆங்கிலம் பேசினா புரியாது.
எங்க?
நான் அனுபவிச்சிருக்கேன். குஜராத்ல போய் ஆங்கிலம் பேசினா புரியாது.
ஆ
நான் ஏன் சார்
ஊபியில போய் ஆங்கிலத்துல பேசினா
அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க
நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போகணும்?
புரியாது.
காலை விட்டீங்க.
அங்கே வந்து ஹிந்தி தான் பேசணும், ஹிந்தியில தான் சொல்லணும்.
ஆ சரி, உங்க
ஏன் சார் அங்க போகணும் நாங்க?
அது வந்து அனுபவப்பூர்வமா சொல்றேன்.
பெருந்தன்மையை நான் வரவேற்கிறேன் திரு புரட்சி கவிதாசன்.
நான் இந்தியா முழுவதும்
ஒன்றும் இல்லைங்க திரு புரட்சி கவிதாசன், நீங்க டெல்லியில போய் இறங்குனா இல்ல குஜராத்ல போய் இறங்குனா எனக்கு ஹிந்தி தெரியல நான் பேசணும்னு உங்களுடைய ஆவல் இருக்கு பாருங்க, அதை நான் ஏற்கிறேன்.
கடைசி வரைக்கும் பாயிண்ட்டுக்கே வரல.
ஆனா இதே மாதிரி ஆவல் இல்ல ஒரு அக்கறை சென்ட்ரல்ல வந்து இறங்கக்கூடிய உத்தரப்பிரதேச பீகார் சகோதரர்களுக்கு ஏன் இல்லாம போகுது? ஏன் அவங்களுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு போனா தமிழ் தெரியணுங்கிற ஒரு பதற்றம் வரல? ஏன் உங்களுக்கு மட்டும் அந்த பதற்றம் வருது?
ஏன் பாரத பிரதமர் எத்தனை முறை நான் தமிழ் மாணவனாக இருக்க வேண்டும், பிறக்க வேண்டும்
இல்ல இது பதில் இல்ல, நான் கேட்டதுக்கு
இந்த
அப்படின்னு தன்னுடைய அன்பை
சொல்லுங்க புரட்சி
கேள்விக்கு இது பதில் இல்லையே.
தெரிவிச்சிருக்காரு.
கவிதாசன்.
எல்லா மந்திரிகளும் அப்படிதான் சொல்றாங்க சார்.
ஆ
தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற கவர்னர் கூட நான் தமிழ் படித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாரு.
ம் ம்
அதனால தமிழ் மீது இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ம் ம்
உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் அப்படிங்கிற உண்மை தெரிந்த பிறகு உலகம் முழுவதும்
ம் ம்
இந்தியாவின் ஆட்சி மொழி ஆக்கிடலாமே
தமிழ் மொழியை கற்க துணிஞ்சிருக்கிறாங்க.
சரி, தமிழ்நாட்டுல கேந்திரிய வித்யாலயா இருக்குல்லங்க, எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க தெரியுமா?
நான் கேட்கறது என்னன்னா சார்,
சொல்லுங்க.
அதாவதுங்க, அதாவது இவ்வளவு தமிழை பற்றி இவர்கள் பேசுறாங்கல்ல, தமிழை வைத்து அரசியல் செய்வதுதான் என்னுடைய
ஐயா, நான் திமுக
ஐயா, கேள்விக்கு பதில்.
அரசுடைய நோக்கமே சார்.
கிட்ட உங்க கேள்வியை நான் கேட்கிறேன், ஒரே நிமிஷம் பதில் சொல்லுங்க.
நான் சொல்லி முடிச்சிடறேன்.
தமிழ்நாட்டுல கேந்திரிய வித்யாலயா இருக்கு, 49 இருக்கு, அதுல எத்தனை தமிழாசிரியர்கள் இருக்காங்க தெரியுமா?
தமிழ் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவைக்கு தமிழ் ஆசிரியர்கள் இருப்பாங்க.
0. அந்த எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
கட்டாயமா சப்ஜெக்ட் வைஸ் தமிழாசிரியர்கள்.
0. தமிழ்நாட்டுல கேந்திரிய வித்யாலயால தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எண்ணிக்கை 0. 2021 தமிழ் கற்கணும்னா குறிப்பிட்ட சதவீத மாணவர்கள் அதுக்கு விருப்பம் தெரிவிக்கணும். வாரத்துல 2 நாள் தான் கிளாஸ்ன்னு அந்த விதிமுறைகளை கடுமையாக்கியது உங்களுடைய அரசு.
ஆமா ஆமா, கேந்திர வித்யாலய சார் நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இந்தியாவை இரண்டா புரியுங்க. காங்கிரஸ் ஆண்ட காலம், பிஜேபி ஆண்ட காலம்னு. கம்ப்ளீட்டா காங்கிரஸ் ஆண்ட காலத்துல ஹிந்தி கட்டாயம். ஆனா பிஜேபி வந்த பிறகு ஏதேனும் ஒரு இந்திய மொழி, மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ துளுவோ ஒடியாவோ ஏதேனும் ஒரு மொழி ஆப்ஷனா வச்சிருக்காங்க.
சரி, ரைட்.
அப்ப இந்தியை திணித்தது காங்கிரஸ்.
ம் ம்
ஆனா அந்த காங்கிரஸ் இன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு பாடம் படிப்பதுதான் வேறு சாத்தான் வேதம் ஓதுவதாக இருக்கிறது.
ம் சரி, முடிங்க முடிங்க, சில வரிகள்ல முடிங்க.
இல்லைங்க, நான் சுருக்கமா சொல்லிடுறேன் சார். ஒரு முக்கியமான செய்தி சார்.
ஆ
அதான் நான் சொல்லிடுறேங்க.
ம்
அதாவது இங்க பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாரு, மணக்க வரும் தென்றலிலே குளிராய் இல்லை, தோப்பில் நிழலாய் இல்லை, தனிப்பெருதான் துன்பவது தமிழகத்தில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை அப்படிங்கிறாரு.
ம் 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 ம்
சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில் நடந்து போனீங்கன்னா லண்டன்ல நடந்து போற மாதிரி இருக்கு.
ம் ம்
நீங்க மொழியை வச்சு அரசியல் பண்ண நீங்க தமிழ்நாட்டுல
உங்க உணர்வோட நான் ஒன்றுபடுறேன் திரு புரட்சி கவிதாசன்.
தமிழை என்ன வளர்த்துருக்கீங்க?
புரட்சி கவிஞர் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்னு பாடியிருக்காரு.
எந்த அளவுக்கு அதை ஊக்குவிச்சிருக்கீங்க?
பாவேந்தர் பாரதிதாசன் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்னு பாடியிருப்பாரு.
என்னங்க?
வெட்டுறதுனா மனுஷனை சொல்ல, அந்த உணர்வை சொல்றாரு. அவருடைய தாசன் பேர் வச்சிருக்கிறீங்க, இதை ஏற்கிறீங்களா இல்லையா? சொல்லிட்டீங்கன்னா நான் அடுத்த விருந்தினர்ட்ட போறேன்.
இல்ல இல்ல இல்லைங்க, கட்டாய இந்தின்னு அவர் சொல்லியிருக்காருல்ல, எவ்வளவு லகுவா வச்சிருக்காரு சார்.
கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்னு எழுதியிருக்காரு
கம்பல்சரி. ஏமா இப்ப என்ன கட்டாய இந்தியாது?
கட்டாயம் இல்லாத இந்திய கூட எழுதி சொல்லியிருக்கிறாரு
கட்டாய இந்தி காங்கிரஸ் ஆட்சியில தான்
சார். சரி, ஓகே சார்,
சார்.
சார்.
நன்றி சார்.
கட்டாயம் இந்தியை கற்பது என்பதை வெற்றி பிழைப்போம்னாரு, அது காங்கிரஸ் ஆட்சி.
இல்ல, பாவேந்தர்
நாம இப்ப ஏதேனும்
கட்டாயம் இல்லாத இந்திய கூட
பாரதிதாசனுடைய தாசன் பேர் வச்சிருக்கீங்களே, ஓகேவா உங்களுக்கு இதெல்லாம்?
ஒரு மொழி தானே?
சரி,
அதுக்கு என்ன பண்றது, பாவம்
என்ன சார்?
புரட்சி கவிதாசன் பேர் வச்சிருக்கிறீங்களே, புரட்சி கவிஞர் எழுதின வரிகளோட உங்களுக்கு ஒப்பந்தம் தானா? அதற்கான தாசன் தானா நீங்க?
நிச்சயமா புரட்சி கவி தாசன் தான்,
தாசனா இருக்காரு,
நன்றி.
புரட்சி கவிஞருடைய தாசன் தான்.
புரட்சி கவிஞருக்கு இல்ல.
அதனாலதான் நான் சொல்றேன், அந்நியன் எங்கு பிறப்பினும் அந்நியன் அந்நியனே, தமிழன் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, அந்நியன் எங்கு பிறப்பினும் அந்நியன் அந்நியனே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, ம் ம் சரி, நன்றி நன்றி புரட்சி கவிதாசன். புரட்சி கவிதாசன் சொல்லுங்க.
இப்ப இன்றைக்கு நம்ம மாநில முதலமைச்சர் துவங்கி பெரும்பான்மை திமுக காரர்கள் எந்த அரசியலமைப்பு சட்டத்துல இது இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க.
ம் ம் ம்
அதாவது India that is Bharat shall be a union of the state preamble.
ம்
இதுல மாநிலத்திற்கான அதிகாரம், மத்திய அரசுக்கான அதிகாரம் இரண்டுக்கும் இடையில் இருக்கிற ஒத்திசைவு அதிகாரம்.
ம் ம்
ஏற்கனவே கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்தது.
ம்
அப்ப நம்ம நினைச்சதெல்லாம் செய்யலாம் உதாரணத்துக்கு.
ம்
ஆனால் மாநில பட்டியலில் இருக்கும் பொழுதே இந்தி கட்டாயம் என்று சொன்னது காங்கிரஸ்.
ம்
கடந்த கால வரலாறு அதுதான்.
ம்
ஆனால் பொது பட்டியலுக்கு எமர்ஜென்சி காலத்துல திருமதி இந்திரா காந்தி அம்மையாரால் கொண்டு வரப்பட்டது. அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நேர்மை மனதை வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு உறவாடி கொண்டிருக்கிற நீங்கள் பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை?
சரி, அவங்க தப்பு பண்றாங்க ஒத்துக்கிறேன்.
வரலாற்றுல துணைத்துவம்
நீங்க மாத்தலாம்ல, நீங்க மாத்தலாமே.
மாத்தலாமே, நீங்க மாத்தலாமே.
இல்ல சார்,
எமர்ஜென்சியை இந்தியாவின் மிக மோசமான காலகட்டம்னு
அவங்க திமுக தப்பு பண்ணிட்டாங்க, நீங்க நல்லது பண்ணுங்க.
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல எங்க கொள்கை இல்லைங்க.
வர்ணிக்கிறீங்க. அந்த எமர்ஜென்சியில தான் ஒத்திசைவு பட்டியலுக்கு போது கல்வி. நீங்க மாத்துங்க, அவங்க அமலப்படுத்துறீங்க, ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க மாத்தலாமே.
இல்ல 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 எங்க கொள்கை வந்துட்டு ரொம்ப தெளிவா இருக்கும்.
ம்
வாய்ப்பு இருந்தா எத்தனை மணி படிக்கணுமோ அத்தனை மணி படிக்கணும்,
இல்ல, நான் கேட்டதுக்கு பதில்
எத்தனை பதில்
குறைஞ்சபட்சம் 3 மணி படிக்கணும்
சொல்லுங்க
மாநில பட்டியலுக்கு
அப்படிங்கிறத நாங்க தெளிவா நீங்க
ம்.
மாநில பட்டியலை சொல்லுங்க.
இருமொழி கொள்கையில இருங்க, நான் குறைஞ்சபட்சம் மும்மொழி கொள்கை.
சரி, இருங்க இருங்க, அவர் தொலைவில் வேற இருக்கு. ஆ.
அடுத்து இன்னொரு கப்சா வர்றாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கல்வி என்பதுங்க, மொழி என்பது வேலை வாய்ப்புக்கான கல்வி இல்லை.
ம் ம் ம்
தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. நாலேஜுங்கிறது வேற, லாங்குவேஜ்ங்கிறது வேற.
ம்
லாங்குவேஜ் அறிவு வந்து அறிவு, ஆனால் நாலேஜ் என்பது வேறுங்க.
ம் ம்
ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய நாலேஜ் என்பது வேற. இங்கிலீஷே தெரியாம ஒருத்தர் இன்ஜினியர் ஆக முடியும், ஒருத்தர் விஞ்ஞானி ஆக முடியும், ஒருத்தர் வந்து ரிசர்ச்சர் ஆக முடியும்.
ம் ம் ம்
அதனால நாலேஜுக்கும் லாங்குவேஜுக்கும் முடிச்சு போடாதீங்க.
ம்
ஹிந்தி படிச்சுட்டா ஆலோசனை விஞ்ஞானி ஆயிடுவான் அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லை.
ம்
தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கங்க.
ம்
அடுத்து நீங்க தமிழ் மொழியை போக்குங்க, ஆனா பிற மொழியை தூக்காதீங்க.
ம்
அவன் ஹிந்தி படிச்சவன் தான் இங்க வேலைக்கு வர்றான், ஹிந்தி படிச்சவன் தான் மாடு மேய்க்கிறான் அப்படின்னு தூற்றுவது ரொம்ப அநியாயங்க.
ம்
அடுத்து தமிழ்நாட்டுல தமிழை வளர்ப்பதற்கு அதாவது உலகமெல்லாம் தமிழ் மொழி பரவ வேண்டும் அப்படிங்கிற குரல் பரவணும்.
ம். தேமதுர தமிழோசை பரவணும் சொல்லுங்க. ம்
தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வேண்டும், திருவண்ணாமலை பரவ வேண்டும்.
ம் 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 ம்.
அதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
டெல்லிக்கே பரவ விட மாட்டாங்க.
கரெக்ட், நியாயமான கேள்வி நான் கேட்கிறேன்.
தமிழ் பல்கலைக்கழகம், தமிழ்ச்செல்ல பல்கலைக்கழகம் 10 இருக்குங்க.
ஒண்ணும் இல்ல புரட்சி கவிதாசன், பாஜக அரசு வரும்போது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ரயில்களின் பேர் என்ன?
தமிழ்
ம்
என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, அது வந்தே பாரத்,
என்ன பாரத்?
தேஜஸ்.
வந்தே பாரத் இருக்கு, எக்ஸ்பிரஸ் தீன்தயாள் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க.
நீங்க பழி சுமத்தக்கூடிய காங்கிரஸ் பீரியட்ல Cheran express, Cholan express, Valluvar express,
Pothigai express.
Pothigai express, கம்பன் எக்ஸ்பிரஸ்.
Pothigai express நிறைய இருக்கு. எனக்கு உடனே நினைவுக்கு வரல.
இப்ப ஸ்டாலினுடைய பேரு ஸ்டாலின் இருக்குங்க.
நீங்க
அது வந்து கிறிஸ்டின் பேரு, இங்கிலீஷ் பேரு.
ஏங்க
அதனால அது வந்து இங்கிலீஷ் வளர்த்தாருன்னு சொல்ல முடியுதா?
ஏய்,
ஏங்க நானும்
அதுக்கு
அதனால வெறும் பெயர் மட்டும் ஏங்க, பெயர் மாற்றம் அதாவது அதையும் செய்வோம், அதான் அதையும் செய்வோம்.
வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன். புரட்சி கவிதாசன் பேர் வச்சுட்டு நீங்க வந்ததுல இருந்து கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதிலே சொல்லாம இருக்கிறீங்க
சரி,
எது புரட்சி?
சார்.
இல்ல இல்ல, நீங்க தான் கேட்ட கேள்விக்கு
அதாவது பாயிண்ட் பாயிண்டா நாங்க ஒன்னொன்னு
இல்ல
பதில்
அடுக்கும் போது
புரட்சி கவிதாசன் நான் புரிஞ்சுக்கிறேங்க.
இருமொழி இருக்கீங்க.
இல்ல இல்ல.
அது வந்து நெறியாளர் தமிழ் வாக்கு.
தமிழ்நாட்டு தெருக்களில் தமிழ்தான் இல்லை நீங்க சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன், அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். ஓகே, பிஜேபி அரசு மதிக்குது, நீங்க மதிக்கிறீங்க. குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய தொடர் வண்டிகளுக்கு என்ன பேரை நீங்க வச்சிருக்கிறீங்க? இல்ல இங்க தொடங்கக்கூடிய திட்டங்களுக்கு என்ன பேரை நீங்க வைக்கிறீங்க சொல்லுங்க.
நீங்க அகில இந்திய திட்டங்கள் ஏற்கனவே ஹிந்தி பேர்ல தான் இருந்தது, தற்பொழுது ஹிந்தி பேர்ல வைக்கிறாங்க.
ஏன் தமிழ்நாட்டில இருந்து தமிழ் பெயர் வைத்த ட்ரெயின்லாம் வட மாநிலத்துக்கு போகாதா?
சிறப்பு திட்டங்கள் தமிழ் மொழியில நம்ம கேட்போம். இல்ல இல்ல, ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க சார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி தலைமையில விஞ்ஞான் பவன்ல மாநில முதல்வருடைய மாநாடு இருந்தது. அந்த மாநாட்டை துவக்கி வைத்து பேசிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, ஒவ்வொரு மாநில முதல்வரும் உலகத்தின் ஆக தொன்மையான சிறந்த இந்திய மொழி தமிழ் அப்படிங்கிற நமக்கெல்லாம் பெருமை இருக்கு, குறைஞ்சது 3 வார்த்தை தமிழ் மொழி படிங்கன்னு சொன்னாரு.
சொல்லியிருக்காருங்க. தமிழ் எனக்கு தெரியலன்னு அவர் கண் கலங்கி பேசி இருக்கிறாரு, அது கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. செய்திகள் எல்லாம் ஒளிபரப்பணும். அந்த தமிழ் பற்றை ஒரு குஜராத்தியா இருந்து அவர் வெளிப்படுத்துறாருன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை நான் குறையே சொல்லல. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத நான் கேட்கிறேன். ஓகே, நன்றி புரட்சி கவிதாஸ்.